எலெக்ஷன் அன்னைக்கு தெரு தெருவா போய் நிக்கிறீங்கல்ல, தெரு தெருவா ஓட்டு கேக்குறீங்களா, ஒரு ஒரு வீட்லயும் புடிச்சு புடிச்சு அம்மா நீ எங்க அம்மா, நீ எனக்கு ஓட்டு போடு அப்படிலாம் கேக்குறீங்களா?
விஜய் அவர்கள் வந்து தனித்து நின்னா ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
சிங்கம் காட்டுல ஒண்ணு தானேங்க, சிங்கம் ஒண்ணு தானே, அப்ப அடிக்கிறது அது சிங்கம், அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. என்னோட சிங்கம் அது. ஒரு காட்டுக்கு ஒரு ராஜா வந்தாருன்னா தட்டு போயினே இருப்பாரு, அவ்வளவுதான்.
அது வந்து எப்படி சொன்னா, ஒருத்தவங்க நல்லா இது பண்றதுக்கு வரும்போது டைட் பண்றாங்க. எந்தெந்த சைட்லாம் டைட் பண்ண முடியுமோ அந்தந்த சைட்லாம் டைட் பண்றாங்க. அது எவ்வளவு எவ்வளவு டைட் பண்றாங்களோ அவ்வளவு அவ்வளவு வெடிச்சு வெளியே வர போறாங்க, அவ்வளவுதான். நான் சொல்றேன், சின்ன சின்ன மடுவா இருக்கும் போதே விட்டுட்டு இருக்கணும். அந்த மடுவை இவங்களே மலையாக்கிடுறாங்க.
இந்த ஏகனாபுரத்துல நைட்டு அந்த இடத்துல பிரஸ் மீட், அந்த இடத்துல எல்லாமே ஸ்டேஜ் பூரா அது எடுங்கன்னு சொல்றாங்க. இப்ப முன்னாடி பர்மிஷன் கொடுத்தா நான் ஜேசிபி சீர் பண்ணோம், இல்லைன்னா வேற என்ன லொகேஷன் பாத்துருப்போம்ல. அதுக்கப்புறம் ஏன் அது போல எதிர்ப்பு வச்சாங்க நைட்டு 11 மணிக்கா? இதுக்கப்புறம் தானே நாங்க இதை அரேஞ்ச் பண்ணோம். எவ்வளவு மக்கள் அவஸ்தைப்பட்டாங்க.
இவங்க வந்து ஆப்போசிட் கட்சியில இருக்கும்போது ஒரு குரல் கொடுக்கறதுக்காகவே எல்லாத்துக்குமேங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒரு ஒரு விஷயமும் சொல்லாமான்னு தெரியல. விவசாயிகளுக்காக முதல்ல அவங்களோட வாழ்வாதாரத்துக்காக வந்து நின்று இருக்காரு. யாரும் வந்து பேசுவாங்கங்க, வாழ்வாதாரம்ன்றது ரொம்ப முக்கியங்க. அவங்க ஒரு ஒருத்தரும் அவங்க கஷ்டப்பட்டு கண்ணீர் சிந்தி அவங்க வந்து ஒரு மனு கொடுத்து அந்த தலைமையில இருக்கவங்க கிட்ட போயிட்டு தேடுறாங்க. ஆனா அவங்களால வந்து அவங்கள வந்து ஒரு ஃபைன் பண்ணவே முடியலைங்க. அவங்க பிரச்சனை என்ன தெரியுங்களாங்க, அவங்க வந்துட்டு ஒரு மனு எடுத்து போய் கொடுக்குறாங்க. அதுக்குன்ட்டு வந்து ஒரு எம்எல்ஏவோ ஒரு இன்சார்ஜோ இருப்பாங்க. அவங்க அந்த ஒரு பிரச்சனையை எடுத்து அதுக்கான தீர்வு எடுக்கிறதுக்கு அட்லீஸ்ட் அவங்களுக்கு சப்போர்ட்னா பண்ணணும். இல்லப்பா நாங்க பண்றோம், என்ன பிரச்சனைன்னு வந்து நின்னு கேட்கணுங்க. எலெக்ஷன் அன்னைக்கு தெரு தெருவா போய் நிக்கிறீங்கல்ல, தெரு தெருவா ஓட்டு கேக்குறீங்களா, ஒரு ஒரு வீட்லயும் புடிச்சு புடிச்சு அம்மா நீ எங்க அம்மா, நீ எனக்கு ஓட்டு போடு அப்படிலாம் கேக்குறீங்களா? அந்த ஒரு பாட்டி சொல்றாங்க, 4 தலைமுறையா என் வீடுங்க, எனக்கு வயிறு எரியுதுன்றாங்க. இன்னைக்கு அவங்களுக்கு நடந்தது உங்க வீட்டுல நடக்காதா? நாங்க வந்து வேணான்னு சொல்லிங்க, டெவலப்மெண்ட் வேணான்னு சொல்லல, மக்களையும் வாழ்வாதாரத்தையும் பாதிக்காத டெவலப்மெண்டா இருக்கணும். தளபதி சொல்றதுக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், எங்க இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவோங்க. இது எங்களோட குரல் கிடையாது, ஊர்ல இருக்க ஒரு ஒருத்தரோட குரல்.
இன்னும் ஒரு 13 மாசம் 14 மாசம் தான் இருக்கு தேர்தலை சந்திக்க. இப்பதான் அவர் வந்து வெளியே வந்திருக்காரு இந்த மாதிரி போராட்டத்துக்கு. இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போவார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா, அதுல எந்த டவுட்டும் இல்லை. கண்டிப்பா மாநாட்டுலயே தெரிஞ்சிச்சு நம்ம தளபதி தான் சிஎம் வருவாருன்றது.
கண்டிப்பா சொல்றேன், எல்லா இடத்துக்குமே எல்லா ஒரு தொகுதி வரையா எல்லா இடத்துக்குமே தலைவர் போய் சந்திப்பாரு, மக்களை வந்து சேர்த்துப்பாரு. எல்லாருமே ஒன்னிச்சு எல்லாருமே தமிழக வெற்றி கழகம் எப்பயுமே எழுந்துதான் நிற்கும். ஒரு யானை சின்னம் போல எழுந்துதான் நிற்கும்.
இதுக்கப்புறமா அப்புறமா கட்ட கட்டமா போவார்.
இன்னும் 13 மாசம் தான் இருக்கு அரசியலை சந்திக்க. இப்பதான் வெளியே வந்திருக்காரு. இந்த மாதிரி நிறைய இடத்துக்கு போய்
அவர் வந்து எத்தனை வருஷம் ஆச்சு சார்?
இல்ல வெளியே வந்திருக்காரு இப்பதான் மக்களோட போராட்டத்துக்குலாம் அவ்வளோ.
அதெல்லாம் இல்லைங்க சார், அவர் எப்பத்துல இருந்தோ குரல் கொடுத்துட்டு தான் இருக்காரு. இப்ப கிடையாது. நீங்க நல்லா பாருங்க, ஒரு ஒரு பிரச்சனைக்கும் உங்களுக்கு இப்ப ரீசெண்டா அந்த படம் அமரன் வந்துச்சு, அது எவ்வளவு ஹைப் ஆச்சு எனக்கு கூட தெரியாதுங்க அந்த படம் வந்து. ஆனா எங்க தளபதி அவர் இறந்தப்பவே அவங்க வீட்டுக்கு போய் தனியா பார்த்து அவங்களோட பசங்க கூட நின்னு, அவங்க குழந்தை ஒருத்தி இருக்கா அவளோட நின்னு அவருக்கு நாங்க க்ரோஸ் கணக்குல சம்பாதிக்கிறாரு. அந்த வீட்டுக்கு போகணும்னு அவருக்கு நான் தலையெழுத்தா? அவர் அவ்வளவு பண்றாருங்க. இப்ப இல்லைங்க, அவர் வெளியே வந்து மக்களுக்காக தொண்டாற்ற வந்து எத்தனையோ வருஷம் ஆச்சு. இப்ப என்னங்க அபிஷியலா வெளியே வந்திருக்காருங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. This is அவ்வளவுதான்.
கண்டிப்பா போவாருப்பா, கண்டிப்பா இருக்கு. இந்த சிம்பிளான விஷயத்துக்கே இவ்வளவு டைட் பண்றாங்க, இன்னும் அப்பெல்லாம் இருக்கும்போது எப்படி வருவாங்கன்னு தெரியல, பாக்கலாம்.
பணியில நாங்க எங்களை மாதிரி இளைஞர்கள் தானே இருக்கோம். கண்டிப்பா நாங்க போராடுவோம். தலைவருக்கோசரம் நாங்க கண்டிப்பா போராடுவோம். தலைவர் வந்து வந்து இறங்கணும் தேவையில்லைங்க. எங்களை மாதிரி போராளிங்க சொல்ல அவர் ஏன் கஷ்டப்படணும்?
நிறைய கட்சி சார்ந்தவங்களாம் விமர்சிக்கிறாங்களா, அவர் வீட்டுக்குள்ளேயே இருக்காரு, வீட்டுல இருந்து ட்வீட் போட்டுட்டே இருக்காருன்னு சொல்லி சொல்றாங்களே.
அது சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க. இங்க மக்களோட இருக்கிறது நம்மள மாதிரி இளைஞர் தானே, இளைஞர்கள் தானே தெரியும் கண்டிப்பா எப்படி இருக்குது, நாடு எப்படி நடக்குது, என்ன நடக்குது, எவ்வளவு தப்பு நடக்குது, எல்லாம் நமக்கு தெரியும். அதனால நாங்க இருப்போம் கூட இருந்து. தலைவர் தான் வந்து போராடணும் ஒன்றும் அவசியம் கிடையாது.
கண்டிப்பா இது மாதிரி இதான் ஃபர்ஸ்ட் கட்டம். இதுக்கப்புறமா அடுத்தடுத்தது நீங்க பாப்பீங்க, கண்டிப்பா பாப்பீங்க.
விவசாய நிலம் தெரிஞ்சுமே ஆளும் கட்சி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அப்ரூவல் கொடுத்துருக்காங்களே, அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது கவர்மெண்ட் சொல்யூஷன் எடுப்பாங்க, தெரிஞ்சுதானே கொடுத்துருக்காங்க, அதுக்கு அவங்களே பதில் சொல்லட்டும். எங்க தளபதி குரல் கொடுத்துருக்காரு, கூட சேர்ந்து நாங்க எல்லாரும் சப்போர்ட் பண்றோம்.
ஏங்க இப்ப நான் வீடு கட்டுறேன், அது விவசாய நிலம் கட்டிட்டேன், என் இடம் தான் தெரியும், அதை இடிச்சே அடிச்சிருவாங்க. அதுக்கு வந்து நீங்க வந்துட்டு அதுக்கான அப்ரூவல் வாங்கணும், சாண்ட் டெஸ்ட் எடுக்கணும், எல்லாமே பண்ணணும். அது பண்ணி உங்களுக்கு வந்து ஓகே ஆச்சுன்னா மட்டும்தான் என் சொந்த இடத்துலயே என்னால விவசாய நிலத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி கட்ட முடியாது. அப்படி இருக்கிற ஒரு நிலைமையில இவங்களுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்கு? மக்களோட வாழ்வு அவங்க தாங்க அதிகாலத்துல இருந்து அவங்க வந்து ஒரு ஒரு வயல்வெளியில எல்லாம் கஷ்டப்பட்டு பாட்டன் பூட்டன் காலத்துல இருந்து அவங்க உழவு தொழில் செஞ்சு வந்துன்னு இருக்காங்க. இப்ப மட்டும் அவங்களுக்கு வந்து வாழ்வாதாரம் பாதிக்காதா? ஒரு வயல்வெளி பாதிக்காதா? இதுவே இவங்க எதனா பண்றாங்கன்னா மட்டும் இவங்க வந்து ஆப்போசிட் கட்சியில இருக்கும்போது ஒரு குரல் கொடுக்கறதுக்காகவே எல்லாத்துக்குமேங்க, இது மட்டும் இல்லைங்க, ஒரு ஒரு விஷயமும் சொல்லாமான்னு தெரியல, எல்லா விஷயத்துக்குமோ அவங்க ஒண்ணு செய்யறாங்கன்னா எல்லாத்துக்குமே வந்துட்டு சரியா இல்ல. நான் சொல்றது ஒரு ஆளுமோ ஆளாதவோ அப்படி இல்லைங்க, ஒரு பார்ட்டின்றவங்க, ஒரு தலைவர்ன்றவங்க, நான் சொல்றது ஒரு ஊர் பெரியவங்க, அவங்கன்னா சப்போர்ட் பண்ணி அந்த மக்களுக்காக பேசணும், முன் வந்து பேசுங்க. ஏங்க பயப்படுறீங்க? பேசுங்க.
தமிழ்நாடு அரசு வந்து கஷ்டத்தை இவ்வளவு விவசாயிகளோட கஷ்டத்தை பார்க்காம அவங்க இது பண்றாங்க. ஆனா தளபதி வந்து அதுக்கு எதிர்க்கிறாரு. ஃபர்ஸ்ட் டைமா எதிர்க்கிறாங்க. இது வரைக்கும் தளபதி வந்து எதுக்கும் முன்னாடி வரல, அவர் எதையும் பண்ணலன்னு எல்லா கட்சியில இருந்தும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைமா விவசாயிங்க கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவே 26ல அவர் சிஎம்மா வர்றதுக்கான சக்சஸ்.
விவசாயத்தையும் அப்படி நம்ம சாப்பிடுற சாப்பாடை அது ஏன் நினைச்சு பார்க்க மாட்டாங்க தெரியல. சாப்பாடு விவசாயத்தை அழிச்சிட்டா அது யாருக்கு உற்பத்தி செய்வா? அந்த விவசாயத்தானே உற்பத்தி செய்வான். அதுக்கு ஏன் கை கொடுக்க மாட்டாங்க? ஆட்சியில இருக்கும் ஏன் கை கொடுக்க மாட்டாங்க? அதையும் எதிர்ப்பு கொடுக்குறாரு. அதனாலதான் என் தலைவர் இந்த இடத்துல வந்தாரு. அவர் வந்தது எவ்வளவு மகிழ்ச்சி தெரியுமா எங்களுக்கு? இந்த கோடை எவ்வளவு, ஒரு 9 கிராமம், ஒரு கிராமம் இல்ல, 9 கிராமம், 9 கிராமம். அந்த 9 கிராமத்தை யாரு பாத்துப்பா? இந்த ஆட்சியில இருக்கிறவங்க ஏன் அதை பார்க்கல?
எங்க மாவட்டம் மாநிலம் எல்லாருமே இதுக்கு எவ்வளவு சப்போர்ட். எங்க புசிலி ஆனந்த் சாரு, மாவட்ட தலைவர் என்ன எஸ்பிகே தென்னரசு அண்ணன், அவருங்கெல்லாம் வந்து எவ்வளவு சப்போர்ட்டா பண்றாங்க. ஏன் இது எதிர்கட்சியில் இருக்கிறவங்க ஏன் வரமாட்டாங்க? இப்ப ஆளுங்கட்சியில் இருக்கிறப்ப வரலாம்ல. இப்ப ஆளுங்கட்சியில யாருமே இல்ல, நான் இன்னும் அரசியலுக்கே உள்ள வரலன்னு சொல்றது. இப்பதான் நாங்க முதல் ஸ்டெப்பே வச்சுக்கிறோம், அதுக்கே இவ்வளவு எதிர்ப்பு.
ஆதரிச்சுக்கிறாங்கன்னா எவ்வளோ இடம் இருக்கு சென்னையில். அதாவது சதப்பு நிலம் அதை மாதிரி இது பண்ணாம, விவசாய நிலத்தெல்லாம் இது பண்ணாம நிறைய அந்த முள்காடு அந்த மாதிரி இடத்த தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு கொடுக்கலாம். இது ஏன் இதை செலக்ட் பண்ணிருக்காங்கன்னு எங்களுக்கு புரியல. அதுதான் நம்ம கட்சிக்கே ரொம்ப இதுவாக இருக்கு.
அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் 2026 ஜெயிச்சு இந்த ஊருக்குள்ள வருவேன் சிஎம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்க கண்டிப்பா எதிர்பார்க்கிறோம். அதுக்கு தானே நாங்க இப்ப இது பண்றோம்.
உழைக்கிறோம், நாங்கள் உழைப்போம்.
எவ்வளவு இதுக்கு எவ்வளவு நான் தான் சொல்றேன், எங்களோட உசுறு கொடுத்தாச்சு நாங்க உழைப்போம்.
கண்டிப்பா அதுக்காக தானே இவ்வளவு போராடி இத்தனை பேர் வந்திருக்கோம். இவ்வளவு பேரும் நாங்க அவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கோம். நாங்க விவசாயிகளுக்காக ஃபர்ஸ்ட் டைமா ஒரு குரல் கொடுக்குறாரு. அதுக்காகவே நாங்க இங்க வந்திருக்கோம். 26ல கன்ஃபார்மா நம்ம தளபதி தான் வருவாங்க சிஎம், அதுல எந்த டவுட்டும் இல்ல.
சொல்லியிருக்காரு.
தளபதி தான் சார் வருவாரு. நாங்க இல்லாட்டி ஏன் சார் எங்க இருந்தோ வந்து இங்க பேசுறோம்? நீங்க வேணா பாருங்க, தளபதி தான் வருங்கால சிஎம்.
அவர் வர்றதுக்கு எல்லாருமே நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அவர் தான் வருவார் கன்ஃபார்ம்.
vijay அவர்கள் வந்து தனித்து நின்னா ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிக்கிறாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க? கூட்டணி வச்சா தான் ஜெயிக்க முடியும்ன்றாங்க.
ஊர்ல 1000 பேர் 1000 சொல்லுவாங்கப்பா, எங்க அண்ணனை ஜெயிக்க வைக்கிறதுக்கு நாங்க இருக்கிறோம் போதும்.
இருங்க, அப்ப ஏங்க நீங்க வந்துட்டு கூட்டணி சேர்றதுக்கு வந்து வந்து பேசிட்டு இருக்கீங்க? நீங்க ஏங்க வந்து பேசுறீங்க? இப்ப எல்லா கட்சியுமே வந்து வந்து எங்கிட்ட கேக்குறீங்க. யாரும் வரலன்னு உங்களால சொல்ல முடியுமா? வராங்கன்னு என்னால சொல்ல முடியும். வந்து பேசுறாங்க. சாரோட முகம் இருந்தா போதும்னு வந்து நிக்கிறாங்கங்க. அந்த முகத்துக்காக
சிங்கம் காட்டுல ஒண்ணு தானேங்க, சிங்கம் ஒண்ணு தானே. அப்ப அடிக்கிறது அது சிங்கம், அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சுக்கணும். என்னோட சிங்கம் அது. ஒரு காட்டுக்கு ஒரு ராஜா வந்தாருன்னா தட்டு போயினே இருப்பாரு, அவ்வளவுதான்.
இல்ல ப்ரோ, அவங்க என்னன்னா பயம் வந்துருச்சு இப்பவே. இவ்வளவு கூட்டத்தை பார்த்த உடனே தளபதி வந்துருவாங்கன்ற ஒரு பயத்தினால அவங்க அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கே தெரியும் கன்ஃபார்மா இவர்தான் 26ல வருவார், தளபதி தான் வருவாங்கன்னு அவங்களுக்கே தெரியும்.
அரசியல் சார்ந்தவங்க என்ன சொல்றாங்க, இப்ப வந்த கூட்டம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரசிகரா தான் வராங்க, அவங்க அப்படியே ஓட்டா மாறுமா கேட்ட கேள்விதான், வாய்ப்பு இல்லைன்றாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
மக்களுக்காக அவரோட வருமானத்தெல்லாம் விட்டுட்டு, அவரோட எல்லா சொந்த இதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக வர்றாரு சேவை பண்றதுக்கு. மக்கள் ரசிகரா ஃபர்ஸ்ட் இருந்தாலும் இப்போதைக்கு நல்லது செய்யறதுக்கு யார் வந்தாங்களோ அவங்க பக்கம் தான் மக்கள் நிப்பாங்க.
ஓகே, நேற்று வரைக்குமே நைட் வரைக்கும் வேற இடம் கொடுத்துட்டு இப்போ திடீர்னு வந்து இடத்த மாத்திட்டாங்க. நிறைய பேர் உள்ள வர விட மாட்டாங்க. அப்ப பிரச்சனை எல்லாம் விட்டுட்டாங்க. நிறைய கட்சி சார்ந்தவங்களே வந்து பாத்தீங்கன்னா வெளியே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு வந்து எப்படி சொன்னா, ஒருத்தவங்க நல்லா இது பண்றதுக்கு வரும்போது டைட் பண்றாங்க. எந்தெந்த சைட்லாம் டைட் பண்ண முடியுமோ அந்தந்த சைட்லாம் டைட் பண்றாங்க. அது எவ்வளவு எவ்வளவு டைட் பண்றாங்களோ அவ்வளவு எவ்வளவு வெடிச்சு வெளியே வர போறாங்க, அவ்வளவுதான். நான் சொல்றேன், சின்ன சின்ன மடுவா இருக்கும் போதே விட்டுட்டு இருக்கணும். அந்த மடுவை இவங்களே மலையாக்கிடுறாங்க. மலையாக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது.
நைட்டு அந்த ஏகனாபுரத்துல நைட்டு அந்த இடத்துல பிரஸ் மீட், அந்த இடத்துல எல்லாமே ஸ்டேஜ் பூரா அதை எடுங்கன்னு சொல்றாங்க. அப்ப எதிர்ப்பு எவ்வளவு எதிர்ப்பு கொடுக்குறாங்க பாத்தீங்களா?
முன்னாடியே பர்மிஷன் எல்லாம் கேட்டு தானே அந்த இடத்துல மேடை அமைச்சிருப்போம்.
ஆமா ஆமா சார், முன்னாடி பர்மிஷன் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் எதிர்ப்பு தெரிச்சாங்க தெரியலையே. இப்ப முன்னாடி பர்மிஷன் கொடுத்தா நான் ஜேசிபி சீர் பண்ணோம், இல்லைன்னா வேற என்ன லொகேஷன் பாத்துருப்போம்ல. அதுக்கப்புறம் ஏன் அது போல எதிர்ப்பு தெரிச்சாங்க நைட்டு 11 மணிக்கா? இதுக்கப்புறம் தானே நாங்க இதை அரேஞ்ச் பண்ணோம். எவ்வளவு மக்கள் அவஸ்தைப்பட்டாங்க, ஒரு மக்கள் ஒரு சந்திக்க முடியாம அந்த நெருக்கத்துல எப்படி வந்து போறாங்க.
இதுவே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் மூலயமா எங்களுக்கு வந்து பர்மிஷனே கொடுக்கல. கிட்டத்தட்ட நேற்றைக்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா 3 இடத்துல மாற்றினாங்க. காலையில் வரைக்குமே கன்ஃபார்ம் ஆகலை இங்கே. அதனால தான் இவ்வளோ ஸ்ட்ரகிள் ஆச்சு. தளபதி பேசுறதுக்கும் எங்களுக்கு டைம் கொடுக்கல. அதுதான் அவங்களுக்கே கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பரந்தூர் மக்களுக்கும் சரி, இந்த ஏகாம்பரம் கிராம மக்கள் எல்லாருக்குமே அதுதான் ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. அதனால ஆளுங்கட்சிக்கு தான் இது வந்து இது பண்ணணும்.
யார் இருந்தாலும் வராங்க விவசாயம். ஏன்னா இது விவசாய பிரச்சனை, ஒரு ஊர் பிரச்சனை இது. தன்னூத்தி கிராமம் ஒரு படத்துல எத்தாரு பாத்தீங்களா, தன்னூத்தி கிராமம், அந்த தன்னூத்தி கிராமோட பிரச்சனை புரியுதா? அப்போ ஒரு தன்னூத்தி கிராமல 9 பேர் சத்ததான் ஒரு விவசாயி வருவானா? எல்லாம் ஒரு விவசாயி தான். நம்ம சாப்பிடுற சாப்பாடு தான். இப்ப இந்த சாப்பாடு எல்லாம் எதை சாப்பிடுவீங்க?
பரந்தூர் விமான நிலையத்தை வந்து எல்லாரும் பார்த்தீங்கன்னா விவசாயிங்க தான் இங்கே பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஒரு 18 கிராமம் இருக்கு. தமிழக அரசு வந்து திடீர்னு வந்து ஏர்போர்ட் கொண்டு வரோம் அப்படின்றாங்க. விவசாயிகள்லாம் அழிச்சு என்னத்த ஏர்போர்ட் கொண்டு வந்து நம்ம என்ன பண்ண போறோம் ஒன்றும் புரியல. சாப்பாடு தானே முக்கியம் நம்ம வயிற்றுக்கு. அதை விட்டுட்டு பரந்தூர் விமான நிலையெல்லாம் கொண்டு வந்து நம்ம என்ன பண்ண போறோம் ஒன்றும் புரியல. அதனால எங்க தலைவர் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்காரு. எங்க தலைவர் கூட இருந்து கண்டிப்பா போராடுவாரு. கடைசி வரைக்கும் டிவிகே கட்சி வந்து நாங்களும் இருப்போம், கூட சேர்ந்து எல்லாரும் போராடுவோம். இளைய தலைமுறை கண்டிப்பா மாத்தி ஓட்டு போடும். அது இல்லாம ஜனங்கள்லாம் ரொம்ப வெறுப்புல இருக்காங்க. நம்ம சிஎம்ஏ பேட்டி கொடுக்குறாரு, போதையை ஒழிப்போன்றாரு. பார்த்தா தமிழக அரசு கிட்ட தான் பார்த்தா டாஸ்மாக் தான் இருக்கு. அப்புறம் என்னத்தை ஒழிக்க முடியும் சொல்லுங்க? உங்களுக்கு இத்தனை கோடி வியாபாரம் இருந்தது, அது பெருமையா வேற பேசிக்கிறாங்க. அப்புறம் எப்படி ஒழிக்க முடியும் சொல்லுங்க? அதெல்லாம் வந்து மாறணும். தலைமை ஏற்பாரு. வருங்கால முதல்வர் எங்க தலைவர் தான். தமிழக வெற்றி கழகம் வாழ்க, தமிழக வெற்றி கழகம் வாழ்க.
போராட்டத்துக்கு முழு ஆதரவு தரேன்னு சொல்லியிருக்காரு. பரந்தூர்ல இவ்வளோ 900 நாளாக போராட்டம் நடக்கிறது எங்களுக்கே தெரியாது. இவரு மூலயமா எல்லா மீடியாவுக்கும் தெரிய வருது. பின்னால் மீடியா என்ன ஆச்சுன்னு எங்களுக்கும் ஒன்றும் புரியல. பின்னால் இவ்வளோ போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன சுச்சுவேஷன் எங்களுக்கு என்னன்னு தெரியல. இந்த தளபதி வந்ததுக்கு அப்புறம் இது ரிஃப்ளெக்ஷன் பயங்கரமா இருக்கும்.
இந்த துண்டு பாத்தீங்கன்னா தளபதி கழுத்துல பேசணும் போட்டு துண்டு இது. தளபதி கழுத்து போட்டு பேசணுமா துண்டு இது. இது என் கையில வந்திருக்கா சந்தோஷமா இருக்கு. தளபதி போட்ட மாதிரி நானும் கழுத்துல போட்டுக்கிறேன். தளபதி.